சட்டவிரோத கால்நடைகளை திருடி இறைச்சியாக்கும் கும்பலை இல்லாதொழிக்க சட்ட ஒழுங்கினை நடைமுறைப்படுத்தவும் இல்லாதொழிக்க சட்ட ஒழுங்கை முறைமைப்படுத்தும் தரப்பினர் முழுமையாக பங்களிக்க வேண்டும் என கூறி வேலணையில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. தீவகம் தெற்கு கால்நடை வளர்ப்போர் கூட்டுறவு சங்கத்தினரால் இந்த குறித்த போராட்டமானது இன்று முற்பகல் பத்து மணியளவில் வேலணை வங்களாவடி சந்தியில் நடைபெற்றது. வங்களாவடி சந்தியில் ஆரம்பமான குறித்த போராட்டம் நடைபவனியாக வேலணை பிரதேச செயலகம் வரை அரிய பண்ணையாளர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்காதே, வாழ்வாதாரத்தை பறிக்காதே, ஊர்கூடி திருட்டை ஒழிப்போம் என பல்வேறு பதாதைகளுடன் பிரதேச செயலர் தனபாலசிங்கம் அகிலனிடம் தமது கோரிக்கை அடங்கிய மகஜரை கையளித்தனர்.
இன்றைய தினம் தீவகத்தில் இடம்பெறும் சட்டவிரோத கால்நடைகள் கொலைகள் கடத்தல் தொடர்பாக தீவகம் தெற்கு கால்நடை வளர்ப்பு சங்கத்தின் ஏற்பாட்டில் தீவகத்தில் உள்ள ப பண்ணையாளர்கள் ஒன்றிணைந்து நாங்கள் ஒரு போராட்டத்தை மேற்கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினம் உண்மையிலேயே கால்நடை வளர்ப்பு என்பது எமது வாழ்வாதாரம், முழு நேர வாழ்வாதாரமாகவும் பகுதி நேர வாழ்வாதாரமாகவும் நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் அண்மையில் கூட நான்கு மாடுகள், வளர்ப்பு மாடுகள், அதுவும் விலை மதிக்க முடியாது, குறைந்தது ஒரு மாட்டின் விலை நாலு லட்சம் தொடக்கம் ஐந்து லட்சம் வரையான பெறுமதியான மாடுகள், அந்த மாடுகளை இறைச்சியாக்கப்பட்டு அது விற்பனை செய்யப்பட்டுள்ளது. ஆகவே இந்த கால்நடை வளர்ப்புகளை பாதுகாப்பதற்காக நாங்கள் இந்த போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றோம். காவல்துறையினர் இது சம்பந்தமாக செயற்பட்டு கொண்டு இருந்தாலும் கூட நமக்கு போதுமான அளவு இன்னும் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் வாகனங்களில், மோட்டார் சைக்கிளில் கூட ஒரு கால்நடையை கொண்டு சென்று வதை செய்கிறார்கள். இது உள்ளூர் கள்ளர்களா வெளியூர் கள்ளர்களா என்பது கூட எங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கின்றது. உண்மையில் இந்த வாழ்வாதாரமானது அதிகமாக பெண் தலைமை தாங்கும் குடும்பங்களும் வேறு தொழில் வாய்ப்புகள் இன்றி இருக்கும் இளைஞர்களுமே இதை செய்து கொண்டு வருகின்றார்கள். இலங்கையிலேயே உண்மையாக தீவகத்தை பொறுத்தவரையில் எமது தேவைகளை பூர்த்தி செய்து மேலதிகமாக இரண்டாயிரம் லிட்டர் பால்களை தென்பகுதிக்கு நாங்கள் அனுப்பி வைத்து அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இப்பொழுது பண்ணையாளர்களின் அதிகரிப்பும் அதிகரித்துக் கொண்டு வருகின்ற இந்த நிலையில் திருடர்களின் மோசம், அடாவடி, அவர்களின் சுகபோக வாழ்க்கை வாழ்க்கைக்கு எமது கால்நடைகளா என்ற ஒரு கேள்வி எமக்குள் இருக்கின்றது. என்றாலும் நாங்கள் இதில் இதில் போலீசார் எமக்கு பூர்ண பங்களிப்பு தருவார்கள் என்ற நம்பிக்கையில் ஊர் கூடி நாங்கள் திருட்டை ஒழிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த சந்தர்ப்பத்தை தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய போராட்டத்தை நீங்கள் முன்னெடுப்பதற்கான பிரதான நோக்கம் என்னவாகும்?
தீவகத்திலே இடம்பெறுகின்ற சட்டவிரோத கால்நடை களவுகள், கடத்தல்கள், இறைச்சியாக்குதல் செயற்பாடுகளை கட்டுப்படுத்தி பண்ணையாளர்ற வாழ்வாதாரங்களை பாதுகாக்க கோரிதான் இன்றைய போராட்டத்தை தீவகத்திற்கு கால்நடை வளர்ப்போர் சங்கம் பண்ணையாளர்கள் சேர்ந்து ஒரு ஒருங்கிணைச்சு ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
தொடர்ச்சியாக பல்வேறு ஊடகங்களில் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. சட்ட சட்டவிரோதமான மாடுகள் அறுக்கப்படுவதாகவும் வெளியூரிலிருந்து திருடர்கள் அல்லது அது சம்பந்தப்பட்ட ஆட்கள் கடத்தி கொண்டு வருவதாகவும் செய்தி வந்தது. இதை தடுக்க தடுப்பதற்கான முயற்சிகளை நீங்கள் இதுவரை காலம் இவ்வாறான பங்களிப்பு செய்தீர்கள்.
கடந்த காலத்திலே மிக கடுமையாக முயற்சித்திருக்கின்றோம். வடக்கு மாகாண ஆளுநர், அரசாங்க அதிபர் மற்றும் யாழ் ஊடக அமையத்தில் கூட ஊடகவியலாளர் சந்திப்பு செய்திருக்கின்றோம். நாட்டின் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கு நேரடியாக இந்த தகவலை தெரியப்படுத்தியிருக்கின்றோம். எங்களுடைய பண்ணையாளர்களின் வாழ் வாழ்வாதாரம் என்பது கால்நடை திருடர்களினால் இல்லாமல் போகின்றது. அதனால் நாங்கள் எங்களுடைய பொருளாதாரம் மட்டும் இழக்கப்படுவது மட்டுமில்லை, ஒவ்வொரு மாடு இழக்கும் போது நாடு தன்னுடைய பொருளாதாரத்தை இழக்கிறது. ஏனென்று சொன்னால் இலங்கையின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலே நாற்பது வீதமாக இருக்கக்கூடிய மொத்த உள்நாட்டு பால் உற்பத்தியிலே எங்களுடைய பண்ணையாளர்களின் பங்களிப்பும் இருக்கின்றது. அதை விட நாடு ஊட்டச்சத்து ரீதியாக நாங்கள் பின்தங்கிய நிலையிலே இருக்கின்றோம். உலகத்திலே ஊட்டச்சத்து ரீதியாக ஆறாவது ஊட்டச்சத்து குறைபாடுள்ள நாடாக இருக்கின்றோம். போசணை மட்டம், ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம், பசலைகள் சார்ந்த இயற்கை உரங்கள் எல்லாமே ஒரு மாட்டை அழிக்கிறதால இல்லாமல் போகின்றது. இவா இது இதனால் நாடு நாங்கள் பாதிக்கப்படும் போது நாடு மிக கடுமையாக பாதிக்கப்படும்.
நீங்கள் கூறுகின்றீர்கள் இதுவரை காலமும் ஆளுநர் அது சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி அவர் ஊடாக இதுவரை என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்?
இது இதில் வந்து மிக கடுமையான சட்ட நடைமுறைகள் என்பது பின்பற்றப்பட வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு இருபத்தொன்பதாம் இலக்க விலங்கு சட்டம் என்பது பண்ணையாளர்களுக்கு மிக கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. கால்நடை இறைச்சியாக்குதல் மற்றும் க கடத்தல்கள் அல்லது சட்டவிரோத இறைச்சியாக்கல் விடயங்களே அந்த சட்ட நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்ற அளவு திருப்திகரமாக காணாது, போதுமானதாக இல்லை. இப்போது கொஞ்சம் அந்த நடைமுறைக்கு வந்திருக்கின்றது. எங்களுடைய கடந்த கால செயற்பாடுகளும் காரணமாக இருக்கலாம். ஆனால் அந்த நடைமுறைகளை மிக கடுமையாக மிக இறுக்கமாக பின்பற்றும் போது இந்த சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரலாம்.
சட்டம் ஒழுங்கை நடைமுறைப்படுத்தும் தரப்பினருக்கு நீங்கள் சொல்லும் கருத்து என்ன? உங்களோட கோரிக்கை என்னவாக இருக்கு?
தீவகத்திலே இந்த சட்டவிரோத செயற்பாடுகள் இரவு வேளைகளில் தான் நடைபெறுகின்றது. கால்நடைகளில் பகலிலோ அல்லது மேய்ச்சல் நிலங்களிலோ திருடி அல்லது வீடுகளிலே கட்டி நிற்கும் போது திருடிவிட்டு பொது இடங்களிலே அல்லது அந்த குளங்கள் மறைவிடங்களிலே வச்சு இறைச்சியாக்கி அதை கடல் வழியாக அல்லது தரை வழியாக கொண்டு செல்லுகின்ற ச சந்தர்ப்பம் இருக்கின்றது. தீவகத்திலே கடற்படையினர் வந்து கடற்படை கடல் சார்ந்த பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் இந்த சட்டவிரோத செயற்பாடுகளுக்கு எதிராக. அதே நேரம் தரை வழியாக இருக்கின்ற மண்டதீவு சோதனை சாவடியில் சோதனைகள் இருக்கின்றன. நான் இன்னும் அதனை அதிகப்படுத்த வேண்டும். இரவு நள்ளிரவு வேளையிலே பன்னெண்டு மணிக்கு பிறகுதான் இந்த களவு விடயங்கள் மிக அதிக அளவில் இடம்பெறுகின்றன.
போலீசாரின் உங்க- உங்களது முயற்சிகளுக்கு போலீசாரது போலீசாரது பங்களிப்பு எவ்வாறாக இருக்கு?
இப்போது ப பன்னிரெண்டு மணிக்கு பிறகு சோதனைகள் நடைபெறுகின்ற சூழல் எல்லாம் இருக்கின்றது. அது ஓரளவு முன்னேற்றகரமாக இருக்கின்றது. ஆனால் இது எல்லா கிராமங்களுக்கும் விஸ்தரித்து கிராம மட்டத்திலும் இது மேற்கொள்ளணும். ஏனென்று சொன்னால் அண்மையில் உப்புக்குள பகுதியில் வந்து இந்த பிரதேச செயலகத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு உட்பட்ட இடத்துல தான் அந்த கால்நடை களவு நடந்திருக்குது. நான் மூன்றுக்கும் மேற்பட்ட வளர்ப்பு பசுக்கள், சுமார் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட பெறுமதியான பசுக்கள், நாலு வரையான பசுக்கள் இறைச்சியாக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் ஒரு பண்ண பண்ணையாளன் வாழ்வாதாரம் இழக்கும் போது அந்த பண்ணையாளனுக்கு பொருளாதார நெருக்கடி, அதே நேரம் அந்த இழந்த பொருளாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய எந்த கட்டமைப்பும் இதுவரை எங்களிடம் இல்லை. அவர்களுக்கு எந்த சிறந்த தீர்வுகளும் முன்வைக்கப்படுறதும் இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த பண்ணையாளன் வாழ்வாதாரம் பாதிக்கிறேன்னு சொன்னால் ஒரு மூன்று லட்சம் பெறுமதியான மாட்டை இழக்கு இழக்கப்படுற ஒரு பண்ணையாளன் அதை எவ்வாறு ஈடு செய்வது? அவர் வங்கிகளில் கடன் பெற்றோ அல்லது வேறு வ வழிகளில் தான் அதை அந்த மாட்டை வேண்டியிருப்பார். இந்த மாடு இழந்தால் அவற்றை வாழ்வாதாரம் இல்லாமல் போது நாடும் தனக்கான பால் உற்பத்தியை இழக்குது. இதுதான் இங்கே இருக்கிற சம்பவம்.
சொல்கிறோம். ஏன்னா இப்போ எந்த மாடும் நான் வாழ் புருஷன் இல்லாத நான் வாழ்வாதாரத்துக்கு மாடு வேண்டி கள்ளர் இப்போ கண்டத்தாச்சி மாட்டை கொண்டு அடிச்சிட்டாங்களே இறைச்சி. இப்போ எங்களுக்கு இன்னும் எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் எங்களோட மாடுகளை வளர்க்குறதுக்கு என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
தீவகத்தில் அண்மை காலமாக இல்லை, நீண்ட காலமாக இது பேசுபொருளாக இருக்குது. கடத்தல்காரர்களும் ரட்சி ரட்சியாக்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகள். இது தொடர்பாக வைத்தியர் என்ற ரீதியில் நீங்கள் என்ன கருத்து சொல்லுவீர்கள்?
உண்மையாக இறைச்சிக்காக பசுமாடுகள் வெட்டப்படுறது ஒரு வன்மையான ஒரு குற்றச் செயற்பாடு. பொதுவாக வேலணையில் ஆடு மாடு வெட்டுறதுக்குரிய கொள்கைலாம் இல்லை. அது இந்து மத ரீதியாகவே இங்கே இல்லை, அனுமதிக்கப்படலை. இதை மேற்கொண்டு ஆடு மாடுகள் களவாக வெட்டுப்படுறது கடந்த காலத்தில் இது கூ அதிகரித்து கொண்டு வர காரணம் என்னென்னு சொன்னால், இதிலிருந்து ஒரு ஒரு வருமானமாக அவை நல்லா ருசி கண்டுட்டினோம். மற்றது என்னென்னு சொன்னால், பண்ணையாளர்களை ஏமாற்றி அதன் மாடுகளை பத்தைக்கு போகும் மேய்ச்சலுக்கு போகும்போது அதை பிடிச்சு பிறகு அங்கால இரவு நேரங்களில் களவாக வெட்டி பிறகு அங்கால யாழ்ப்பாணம் பக்கம் கொண்டு போய் விற்பனை செய்கிறது. இது பல பழக்கத்தில் வாரது. ஆனால் பொதுவாக என்னை பொறுத்த மட்டும் இப்போ கிட்டத்தட்ட அல்லப்பட்டி, வேலணை, புங்குடுதீவு அப்படி மூன்று எல்லா பிரதேசங்களையும் மாடுகள் களவா வெட்டுப்படுறது அதிகரித்து கொண்டே வருது. ஆனால் இது தூரம் நோக்கி பார்த்தால் இதற்கு ஒரு ஒரு இங்கே வேலணையிலையும் வேலணைக்கு வெளியால் இருக்கிற ஒரு ஆக்கள் இதுக்கு குழு ஆக்கள் தொடர்பு பட்டிருக்கிறது இப்போ அண்மை காலத்தில் தெரிய வருது. இது சம்பந்தமாக நே கடந்த கால நடவடிக்கை எடுக்கப்பட்டது. போலீஸ் உத்தியோகத்தர் எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் எங்கள் பண்ணையாளர் சார்பாகவும் கால்நடை வைத்திய சார்பாகவும் போலீஸ் உத்தியோகத்தருக்கு
வைத்தியர் என்ற ரீதியில், கால்நடை வைத்தியர் என்ற ரீதியில் வேலணை பிரதேசத்தில் அன்னளவாக கால்நடைகளின் வைத்தியத்துறை மற்றும் அவருடைய நலன்கள் சம்பந்தமாக உப உபகையான பணிகள் முன்னெடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. பண்ணையாளர்கள் உங்களுக்கு தரும் ஒத்துழைப்புகள் இவ்வாறான இருக்கின்றது.
பண்ணையாளர்கள் போதில் ஒத்துழைப்பு தர தருகின்றனர். மற்றது ஆடு மாடுகளை கட்டி வைக்கிறது, மற்றது அவைகள் தேவையான கொட்டில் வசதி அதுகள் கொஞ்சம் போதிய அளவு இல்லாதபடியாக தான் அந்த இரவில் பன் மத்தியானம் பகல் நேரங்களில் மேய்ச்சலுக்கு விடு அனுப்பப்படுகிறார்கள். மேற்கொண்டு இப்போ பால் உற்பத்தி எடுக்கப்படுற பால் விற்பனை செய்வதற்கு அது அதுக்கு அவற்றுக்கெல்லாம் போதிய வசதி இப்போ வேலை நிலை காணப்படுகின்றது.
இந்த கா மாடுகளை அடையாளப்படுத்துவதற்கான அட்டி பட்டியல், அதாவது டெக் என்று சொல்லப்படுவது சில பேருக்கு கொடுக்கப்படுவது தாமதிக்கப்படுகின்றது ஒரு குற்றச்சாட்டு வேலணையில் பரவலாக இருக்கின்றது. இதற்கான பின்னணி என்ன, இதற்கான காரணம் உங்களுக்குரிய அதிகாரிகள் ரீதியில் பல பேர் அழுத்த இதுகள் இருக்கலாம், அதுக்கான காரணங்கள்?
எங்களுக்கு இப்போ கிடைக்கப்படுற டெக் இயர் டெக் அதுக்கு ஏற்றபடி நாங்கள் க காதாடையாளம் இட்டு இட இடப்பட்டு கொண்டு வருகின்றோம். மேற்கொண்டு அது மட்டுப்படுத்த அளவு அளவில் தான் எங்களுக்கு உத்தி திணைக்களத்திலிருந்து கிடைக்கக்கூடியதாக உள்ளது. மேற்கொண்டு நாங்கள் காதாடையாளம் இட்ட பிறகு சில மாடுகள் இப்போ மேய்ச்சலுக்கு போகும்போது பத்து வழியே அதுகள் அந்த காதடையாளம் அந்த இயர்டெக் அது திரும்ப கலண்டு விழுதபடியாக திரும்ப அவ்வாறான மாட்டுகளுக்கு திரும்ப ரீடெக் செய்கிறது எங்களுக்கு சரியான சட்ட சிக்கல்.
இதுதான் ஒரு சட்ட சிக்கலாக இருக்கிறதுனால போலீசாருடைய அனுமதி பற்றி தான் வேணும்னு சொல்ல, ஏற்கனவே நீங்கள் ஒரு வைத்தியர் அல்லது நீங்கள் அதன் நலன் தொடர்பாக ஆராய்ந்தவர்கள் ரீதியில் அதை இலகுபடுத்தி கொடுப்பதற்கான ஒரு வழிமுறை செய்ய முடியாது.
அனுமதி பெற்று தான் ஏற்கனவே நாங்கள் அதுக்கு இந்த மாடு உறுதிப்படுத்தி எங்களோட திணைக்களத்தில் பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட மாடு என்று இது இது இதன் பின்னணி தொடர்பாக எந்த பிரச்சனையும் வராத சந்தர்ப்பத்தில் நாங்கள் உடனடியாக இயர்டெக் பண்ணி கொடுப்போம்.
இறுதியாக பணியாளர்களுக்கு நீங்கள் கூறும் கருத்து அல்லது ஆலோசனை என்னவாக இருக்கும்?
ம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கொஞ்சம் இந்த மாடு மாடுகளை கட்டி வளர்ப்பது நல்ல. மற்றது என்னென்னு சொன்னால் மேய்ச்சலுக்கு விடப்படுற மாடுகளை இரவு ஒரு எட்டு மணிக்கு முதல்ல ப தங்களுக்கு தொழுவத்தில் கொண்டு வந்து கட்டுறது நல்ல. என்ன காரணம்னு சொன்னால் இரவு நேரங்களில் தான் இந்த களவு சம்மந்தமாக நடக்கிறது. மற்றது பண்ணையாளர்கள் சாராதுவாக எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நேரடியாக என்னோட தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு அவர்களுடைய அவர்களுடைய பிரச்சனை மற்றது சிகிச்சைகளை என்னால் அளிக்கக்கூடியதாக உள்ளது.
தங்கள் கருத்துக்கு நன்றி.
இந்த இடத்துல நாங்கள் கூடியிருக்கின்றோம். எங்களுடைய ஊராத்துறை பொலிஸ்மா அதிபருக்கு நன்றி சொல்வதற்கு நாங்கள் கடமைப்பட்டு இருக்கின்றோம். அவர்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறது என்னென்னு சொன்னால், எங்களுடைய தீவிரத்தில் அஞ்சு முனையால் யாழ்ப்பாணம் இந்த இறைச்சி போகின்றது. ஒன்று அல்லப்பட்டி, ரெண்டாவது வந்து ம அராலி, மூன்றாவது வந்து நெருஞ்சி முனை, அடுத்தது பூங்குடிவு. இது கடல் மார்க்கமாக போகின்றது. அடுத்த கட்டமாக வாகன வழியில் போகிறது ஒன்பது மணிக்கும் விடியப்புறம் மூன்று மணிக்கும் இடையில். அது வந்து ரோட்டில் ரோட்டில் நடமாடும் உயிர்கள் இல்லாட்டி பட்டிக்குள்ளே போய் எடுத்துக்கொண்டு போகிறார்கள். இவர்களை நீங்கள் எங்களுக்கு முன்னுக்கு அறிமுகப்படுத்தி உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும் மிக மிக தாழ்மையோடு கேட்டுக்கொண்டுறோம். இப்போ எடுக்கின்ற நடவடிக்கை மிகவும் நன்றி. உங்களால் நாங்கள் இப்போ ரோட்டுக்கு வந்திருக்கின்றோம். இவர்களை பிடிக்கவில்லை என்றால் வருங்காலத்தில் இந்த மாடுகளெல்லாம் நாங்கள் விற்று போட்டு ஊரை விட்டு போகிற நிலையில் இருக்கின்றோம் என்றதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.
வணக்கம். இன்று இந்த வேலணை பிரதேச பகுதியிலே கால்நடைக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டத்தை கால்நடை வளர்ப்பு சங்கத்தினரும் மக்களும் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். உண்மையிலே இந்த தீவு பகுதியின் பிரதான தொழிலாக விவசாயம், கால்நடை இருக்கின்ற காணப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இடப்பெயர்வின் பின்னர் பல பலதரப்பட்ட மக்கள் இந்த பிரதேசத்தை விட்டு வெளியேறியதன் பின்னர் இங்கே பாதுகாப்பு நிலைமை இருப்பதனால், பாதுகாப்பற்ற நிலைமை இருப்பதனால் இங்கே பல பலவிதமான களவுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதிலே இந்த கால்நடைகள் திருடப்படுவது என்பது மிகவும் அதிகமாக காணப்படுகின்றது. இவற்றை செய்பவர்கள் யார் என்று பார்த்தால் வெளியிடங்களிலிருந்து வந்து இங்கு ப நல்லின மாடுகளை, கட்டாக்காலி மாடுகளை மட்டுமல்ல, பல நல்லின மாடுகளை, மக்களுடைய வாழ்வாதாரத்தை ஆக பயன்படுத்தப்படுகின்ற நல்லின மாடுகளை கூட வெட்டி எடுத்து செல்கின்றார்கள். இதனூடாக பல கிரா பல மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து அவர்களுடைய குடும்ப நிலையை கொண்டு செல்வது கூட மிகவும் சிரமமாக காணப்படுகின்றது. அந்த நிலையிலே இன்று இந்த கால்நடை வளர்ப்பு மக்கள் இதனை ஏற்பாடு செய்து அவர்களுக்கான நிரந்தர தீர்வை எதிர்பார்க்கின்றார்கள். இவற்றுக்கான நிரந்தர தீர்வை வழங்குவதற்கு போலீஸ் தரப்பினரும் பாதுகாப்பு தரப்பினர் மற்றும் பிரதேச செயலகம், பிரதேச சபை, கால்நடை வளர்ப்பு சங்கம், கால்நடை வைத்திய சங்கம் எல்லோரும் இணைந்து இதற்கான தீர்வை மக்களுக்கு வழங்க வேண்டிய தேவை இருக்கின்றது. அன்னளவாக தீவு பகுதியிலே இந்த தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இடப்பெயர்வுக்கு பின்னர் கட்டாக்காலி மாடுகள் பெருகி நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட கட்டாக்காலி மாடுகள் காணப்பட்ட நிலையில் தற்பொழுது பார்த்தோம் என்று சொன்னால் ஆறாயிரத்துக்கு உட்பட்ட மாடுகள் தான் காணப்படுகின்றனது. அவ்வளவு அளவான அவ்வளவு அளவு மாடுகள் இங்கு இறைச்சிக்காக வெட்டப்பட்டு இருக்கின்றதுதான் மிகவும் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. இதிலும் குறிப்பாக இந்த நல்லின மாடுகள் இப்போ அண்மையில் இந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் நான்கு மாடுகள், நல்லின மாடுகள் அன்னளவாக ஆறு லட்சத்துக்கு மேற்பட்ட பெறுமதியான மாடுகளை கூட வெட்டப்பட்டிருக்கின்றது. இவற்றை இங்கிருக்கின்ற ஒரு சில திருடர்களும் இணைந்து ஏனைய பகுதியில் இருந்து வருகின்ற, குறிப்பாக இந்த யாழ் பிராந்தியத்தின் ஏனைய பகுதியிலிருந்து வருகிறவர்களுக்கு உடந்தையாக இருந்து செயற்படுகிறார்கள். இவரை இவ இவற்றை உடனடியாக நிறுத்துவதற்கு இந்த போலீஸ் தரப்பினர் சிவிலில் இரவு ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும். அதே போன்று மண்டதீவு சோதனை சாவடியை நிரந்தரமாக்கி, அதே போன்று புங்குடுதீவில் காணப்படுகின்ற மடத்துவழி சோதனை சாவடியை நிரந்தரமாக்குவதூடாக ப பலதரப்பட்ட வாகனங்களை சோதனை செய்து இதன் ஊடாக இவற்றுக்கான ஒரு தீர்வை பெற முடியும் என்றும் கேட்டுக்கொள்கின்றோம். அதனோடு அண் மூன்று நாட்களுக்கு முன்னர் இடம்பெற்ற இந்த வாகனத்தில், அதாவது மாடை ஏற்றிச் செல்வதற்காக வந்த வாகனமாகத்தான் கூறப்படுகின்றது. இதுக்கு முன்னரும் இந்த வாகனம் இந்த பகுதியிலே வந்து மாடுகளை ஏற்றிச் சென்றிருப்பதாகவும் மக்கள் கூறுகின்றார்கள். அதற்கு போலீசார் எடுத்த நடவடிக்கை பாரதூரமாக இருந்தாலும் இந்த திருடர்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இதற்கான ஒரு அச்சுறுத்தலான ஒரு விடயமாக அவர்களுக்கான அச்சுறுத்தலாகவும் இருக்கும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இனியும் இவ்வாறான நல்லின மாடுகளையும் இந்த கட்டாக்கள் வெட்டி இறைச்சிக்காக வெட்டுவதை நிறுத்த வேண்டும். அதே அதே போன்று தீவு பகுதியிலே இந்த இறைச்சிக்காக வெட்டப்படுகிற மாடுகளை இன்னும் குறைப்பதற்காக இங்கு மாடும் வெட்டும் கொள்கலனை கொண்டு வர வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அதிகமாக இந்து மக்கள் காண வசிக்கின்ற பகுதியாக இருப்பதால் இங்கு பல எதிர்ப்புகள் இருக்கின்றது. நாங்களும் அதை எதிர்த்து கொண்டு தான் வந்திருந்தோம். ஆனால் தற்பொழுது வெட்டப்படுகின்ற மாடுகள் தீவு பகுதி அனலாக பார்த்தா ஒரு நாளைக்கு பத்துக்கும் மேற்பட்ட மாடுகள் வெட்டப்படுகின்றன. எனவே அவற்றை குறைப்பது என்று சொன்னால் இங்கு மா மாட்டிறைச்சி அல்லது சாப்பிடுபவர்களுக்கான ஒரு கொள்கலன் இங்கு மாடு வெட்டும் ஒரு கொள்கலன் காணப்படும் கூடாக ஒரு தீர்வை பெற முடியும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதுக்குரிய ஒரு பாதுகாப்போடு அந்த கொள்கலன் முறையையும் கொண்டு வரும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.